லாலு பிரசாத்தையும் தேஜஸ்வியும் Thirumavalavan கம்பேர் பண்றதே தப்புமா. லாலு பிரசாத் தேசிய தலைவர், மத்திய அமைச்சரவையில் இருந்தார். நான் ஐம்பது ஐம்பது அறுபது ஆண்டு கால அரசியல்வாதி. அவர் அரசியல் பண்ணாத ராம் மனோகர் லோகியா போன்ற தலைவர்கள்லாம் அரசியல் பண்ணியிருக்காரு. ஊழல் அதெல்லாம் வேற விஷயம், அதெல்லாம் விட்டுருங்க. லாலு யாதவ் ஒரு இந்தியாவோட முதலமைச்சராக இருந்து, மத்திய ரயில்வே துறை அமைச்சராக இருந்து, பெரிய பொது பொறுப்புக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு முக்கியமான கட்சி தலைவர், தேசிய கட்சியோட தலைவர். அவர் பையன் வந்து தேஜஸ்வி, அவர் தேசிய கட்சி தலைவர். நீங்க மாநில கட்சி கூட இல்லைம்மா, இப்பதான் வந்திருக்கீங்க. உங்களை முன்னாடி ராகுல் காந்தி பக்கத்தில் உட்கார கூட எதிர்பார்க்கறது தப்பு. அப்படி பார்த்தீங்கன்னா ராம்தாஸ் அத்தவாலேன்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தூக்கி ராகுல் காந்தி பக்கத்தில் உட்கார வைக்கிறாரா, இல்லை மோடி பக்கத்தில் உட்கார வைக்கிறாரா? எண்ணிக்கை மட்டும் முக்கியம் இல்லை, ஆளுமையும் முக்கியம். நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க? ராகுல் காந்தி பக்கத்தில் உட்கார வைக்கிறதுனால அப்படி ரோஷமான இருந்தா இதை ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி சொல்லிருக்கணும். ஒரு காங்கிரஸ் ஓட்டு போட்டுருக்க மாட்டான். இப்ப பேசுறது பச்சோந்தித்தனம். ஜெயிச்சு முடிச்சு வந்தாவுட்டு, எம்பி ஆனாவுட்டு, இனிமே அஞ்சு வருஷத்துக்கு அசைக்க முடியாது ஆனாவுட்டு, காங்கிரஸையும் என்டியும் திட்டுறது பெரிய வீரத்தனம் இல்லை, அது கோழத்தனம். நீங்க விசுவாசமா இருங்க முதல்ல. ஃபர்ஸ்ட் எங்க இருக்கீங்க? திமுக விசுவாசம், திமுக திமுக விசுவாசம். திமுக இருந்துன்னே அதிமுக அதிகம் ஓட்டு வர சீட்டு வருமானு பார்த்தீங்க. திமுக இருந்தா வேற ஏதாவது கூட்டணிக்கு போக முடியுமான்னு பார்த்தீங்க. பாமக கூட்டணி இல்லாத கூட்டணியா இருக்கும்னு பார்த்தீங்க. நீங்க கண்ணை வெளியில வைக்காம இல்லை, கண் பார்வை வெளியில போயிட்டு தான் இருந்தது. விஜயகாந்த் ட்ரை பண்ணலாம்னு பார்த்தீங்க. காங்கிரஸோட தனியா வரலாம்னு சொன்னீங்க. காங்கிரஸ் நம்மள தனியா போட்டி போட்டா திராவிட கட்சிக்கு மாற்றா இருக்கலாம்னு பார்த்தீங்க. கம்யூனிஸ்ட் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் stalin காது காதுக்கு போகாம இருக்குமா சொல்லுங்க? அவர் சீஃப் மினிஸ்டருங்க, இன்டெலிஜென்ஸ் இருக்குங்க, ஸ்டேட் மெஷினரி அவர் கையில் இருக்குதுங்க. டெல்லியில வந்து இன்வைட் போகாம இருக்குமா? நான் என்ன சொல்றேன், ஜெயிச்சிங்க. அப்புறம் அட்வைஸ் வேற, இந்தி கூட்டணி தங்களை திருத்திக் கொள்ளணும். யாருக்கு? மல்லிகார்ஜுன கார்கேக்கா? நீங்களா? மல்லிகார்ஜுன கார்கே தான் உங்களுக்கு சீட்டே வாங்கி கொடுத்தது. ஒரு சீட்டு மேலே தர மாட்டேன்ட்டார் stalin. மல்லிகார்ஜுன காலில் போய் விழுந்தீங்க. அவர் stalin கூட எப்பா போனா போட்ட நம்ம பையன்ப்பா கொடுப்பா அப்படின்னு சொல்லி வந்தது. வெட்டு மரத்தையே நீங்க கூர் பார்த்தா என்னமா அர்த்தம் சொல்லுங்க? காய் கொடுக்குற மரத்தையே வெட்டினா என்ன அர்த்தம்? நீங்க அரசியலில் இன்னும் கற்றுக்க வேண்டிய நிறைய இருக்கு. அதுக்குள்ள முதிர்ச்சி அடைந்து அகில இந்திய தலைவராக பார்லிமெண்ட்ல போய் எதிர்கட்சியில் உட்காந்து ஒன்றும் பண்ண போவதில்லை. பொறுமையா இருங்க. உங்களை மக்கள் தேர்ந்தெடுத்துக்காக ஆதரவு இருக்கு. நீங்க தான் அன்டிஸ்பியூட்டட் லீடர், தலித்தன தலைவரே நீங்க தான், வாழும் அம்பேத்கர் நீங்க தான், எந்த டவுட்டும் கிடையாது, வாழ்க. ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்து என்டி கூட்டணியை பகைச்சிக்கினீங்கன்னா இங்கெல்லாம் அங்கெல்லாம் போச்சுன்னா அப்புறம் பிரச்சனை ஆகிடும். ஆல்ரெடி ப்ராப்ளம் ப்ராப்ளத்தை அதிகம் தேடிக்குவானு சொல்றது. திமுக ஒன்றும் பெரிய வளர்ச்சி இல்லைம்மா. திமுக பயப்படுற அளவுக்கு திரும்ப வளர்ச்சி இல்லை. இந்த மூணு பேரும் அந்த ரெண்டு பேரும் தனியாக போட்டி போட்டு நீங்கள் ஒரு ஒரு லட்சம் சீட்டில் ஜெயிச்சிங்கன்னு வச்சுங்க, அப்போ நான் உங்களை ஒத்துட்டு இருப்பேன். திமுக பயப்படும் விசிகான்ற வார்த்தை நான் ஒத்துட்டு இருப்பேன். நீங்கள் நின்று போட்டி போட்டதே திமுக தயவுல தானம்மா. அப்புறம் எப்படி திமுக உங்களை பார்க்கும்?
திமுக பயப்படணும்னா எப்போ தெரியுமா பயப்படணும்? தனியாக போட்டிட்டு ஒரு லட்சம் வாக்குல ஜெயிச்சிங்கன்னா திமுக பயப்படுறது நான் ஒத்துக்கிற தயாராக இருப்பேன். ஏன்னா annamalaiயை மீறிட்டு tamilnaduல அரசியல் பண்ண முடியாது, கஷ்டம். அவர் அந்த மாதிரி ஃபோர்ஸாக வளர்ந்து, உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கலையோ annamalai ஃபோர்ஸாக வளர்ந்துட்டார். ஒரு குழு குறுகிய சீக்கிரத்தில் ஆளுமையாயிட்டார். நீங்கள் கேட்கலாம், ஏங்க அப்படி ஜெயிக்கலாம், அது உள்ளே போக விரும்பல, ஜெயிக்கலாம் தோக்கலாம். ஆனால் வாக்கு வண்டி வங்கி மிக மிகப்பெரிய அளவுக்கு நோட்டாலேருந்து ஒன்று வந்தால் கூட அதிகங்கிற போது எட்டு ஒம்பது வந்தால் பெரிய விஷயம். அது பதினஞ்சு பதினாறு கன்வெர்ட் ஆயிருக்கு. என்டிஏ வந்து பதினஞ்சு பதினாறு கன்வெர்ட் ஆயிருக்கு. ஈஸி இருபத்தஞ்சு தொட்டுரும். எனக்கு கருத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த தேர்தலில் பாஜக ஆட்சியை பிடிக்குமா? வாய்ப்பில்லை. எதிர்கட்சி தலைவராக உட்காருமா? எழுபது சீட்டு பிடிச்சி இப்போ இருக்க மாதிரி எழுபது தலைவராக உட்காரும். அப்போ எந்த ஆட்சி கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் திமுகவோ அதிமுகவோ கண்ணில் விரல விட்டு ஆட்டக்கூடிய எதிர்கட்சியா பாஜக இருக்குங்கிறது என்னோட கருத்து.